Anubhav Darshan, care, console, courage, confidence. ஆரோக்கியம், ஆறுதல், தைரியம், தன்னம்பிக்கை.
ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு anubhav darshan சேனல் இந்த நல்வாய்ப்பை வழங்கியமைக்காக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக சுருக்கமாக ஆசிரியர் தினத்தின் இந்த கொண்டாட்ட நாளை நாம் இனி வரும் நாட்களில் எப்படி கொண்டாடி மகிழ்வது, இதுவரைக்கும் நம்ம எப்படிப்பட்ட ஆசிரியராக இருந்திருக்கிறோம். நிச்சயமாக எல்லாருமே அவங்கவுங்க இடத்துலேருந்து அவங்கவுங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு அவங்கவுங்க தன்னுடைய பங்கை கண்டிப்பாக இந்த சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன்றும் டவுட் இல்லை. எந்த இடத்துல நம்ம சின்ன சின்ன கரெக்ஷன்ஸை ஆசிரியர்கள் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு நானே என் மேலேயே ஒரு செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணும் பொழுது நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஆச்சரணம் அப்படிங்கிற வார்த்தைக்கோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ். ஸோ ஒரு ஆசிரியரால் தான் பயிற்சி அப்படிங்கிறத கொடுத்து அந்த பிரெயினில் ஒரு பர்ஃபெக்ட் பேட்டர்னை க்ரியேட் பண்ணி அந்த குழந்தைங்களை வந்து சரியான வழியில் கொண்டு வரத்துக்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு நபராக ஆசிரியர் இருக்க முடியும் தான் இந்த ஆச்சரணம்ங்கிற வேர்டையே ஆச்சாரியா அப்படின்னும் கொடுத்துருக்குறாங்க டீச்சராக. அதே மாதிரி தமிழ்லையும் பாருங்கள் ஆசிரியர் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு வேர்டு தமிழ்லையும் ஆசான். இதெல்லாமே இந்த ஆச்சரணம் அப்படிங்கிறதுலேருந்து தான் வருதோ அப்படின்னு நான் யோசித்தேன். Right? So practice makes a man perfect. நாமளே இன்ஃபேக்ட்டு டீச்சராக ஆனதுக்கப்புறம் தான் நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கும்போது தான் நாமளே படிக்கவே ஆரம்பிக்கிறோம். அப்போ இன்னொருத்தருக்கு நம்ம போதிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வரும்பொழுது தான் அந்த விஷயத்தை பற்றி இன்னும் சரியாக தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணமே நமக்கு வருது. அப்படின்னாக்கா நம்மக்கிட்ட படிக்கிற குழந்தைங்களும் படிக்கும் பொழுது எந்த அளவுக்கு உள்வாங்குவாங்க? கண்டிப்பாக வந்து நாம் வாங்கின அளவுக்கு இல்லைனாலும் அதை விட மேம்பட்ட நிலையில் இன்றைக்கி பிள்ளைங்க நல்லா இவால்வ் ஆகி வராங்க, புரிதலோடு படிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்கனாலும் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுது தான் அந்த விஷயத்தை கற்றுக்கக்கூடிய ஆர்வமே இன்னும் நிறையா வருதோ அப்படிங்கிறதான் நம்ம இதுல எல்லாம் பார்க்குறோம். அப்போது நாம்பளுக்கே லேட்டாக தான் வந்தது அப்படின்னாக்கா நாம் கற்றுக் கொடுக்கும் பொழுதே உடனே அந்த குழந்தை புரிஞ்சுக்கணுன்ற அவசரம் நம்மக்கிட்ட வருது இல்லை, அதுலேருந்து நம்ம கொஞ்சோண்டு ரிலாக்ஸ் ஆகிட்டோன்னா இன்னும் ரிலாக்ஸ்டாக, இன்னும் அன்பாக, இன்னும் பொறுமையாக, இன்னும் நிதானமாக, இன்னும் அழகாக அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த பக்குவம் நம்மக்கிட்ட வரும்போது நம்மக்கிட்ட படிக்கிற குழந்தைங்களும் ரொம்ப ஆர்வமாக படிப்பாங்களோ அப்படின்னு தோணுது.
ஸோ இந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் ப்ளஸ் இன்னும் இந்த இன்டெலிஜென்ஸை குறித்து ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம் நமக்கு ஒரு புரிதல் எல்லா டீச்சர்ஸ்க்கும் நமக்கு வந்ததுனாக்கா இன்னும் ரொம்ப அழகாக நம்மளோட டீச்சிங் இது இருக்கும். ஸோ இந்த மல்டிபிள் intelligence குறித்து, அதாவது interpersonal intelligence, intrapersonal intelligence, logical intelligence, linguistic intelligence, musical intelligence, financial intelligence, spatial intelligence, bodily kinesthetic intelligence, spiritual intelligence, natural இன்டெலிஜென்ஸ்னு 10 விதமான intelligence ஒவ்வொருத்தரோட மூளையிலையும் இருக்குது அப்படின்னு ஹவார்ட் கார்ட்னர்னு ஒரு சைக்காலஜிஸ்ட் சொல்கிறார். ஸோ இந்த ஹவார்ட் கார்ட்னர் வந்து இந்த ஆராய்ச்சியை பண்ணதில் அவர் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, சில பேருக்கு இயல்பாகவே ஒரு ஒரு பார்ட்டோட பிரெயினில் அந்த லைட், அந்த பல்பு எரியறதுனால அவங்கள்ட்ட அந்த intelligence ரொம்ப அற்புதமாக வெளிப்படுதணும். யார் வந்து அதை இக்னோர் பண்ணுறாங்களோ, அவங்க அதை யூஸ் பண்ணவே இல்லைன்னா அந்த இன்டெலிஜென்ஸை அவங்க லூஸ் பண்ணிடுறாங்கன்னு அவர் சொல்கிறார். ஸோ ஆஸ் அ டீச்சர், இப்போ மேக்ஸ் டீச்சருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக லாஜிக்கல் intelligence ரொம்ப பிரைட்டாக இருந்தனால தான் அவங்க மேக்ஸுன்ற விஷயத்தை சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பாட்டு டீச்சரோ இல்லை வீணை டீச்சரோ அவங்களோட மியூசிக்கல் intelligence பிரைட்டாக இருந்தனால தான் அந்த பாத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆஸ் அ டீச்சர் இப்போலேருந்து நாம் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட வர குழந்தைக்கு என்ன மாதிரி intelligence உ அவங்களுக்கு வந்து ஷைன் பண்ணுது, அவங்க என்ன மாதிரி இன்டெலிஜென்ஸோட ஒரு பிரைட்னஸோட அவங்க பிறந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வேற எந்தெந்த இன்டெலிஜென்ஸை வந்து கொஞ்சம் டேப் பண்ணால் கண்டிப்பாக வந்துடும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லி ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னாக்கா, ஸோ அந்த குழந்தைங்க அவங்களோட பாத்தை கரெக்டாக சூஸ் பண்ணி கொண்டு போகலாம். எந்த குழந்தையால் மேக்ஸ் போட முடியலையோ, சரியாக போட மாட்டேங்குது, மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லையோ, அந்த குழந்தைக்கு அந்த logical intelligence part of the brain வந்து அந்த அளவுக்கு வந்து ஆக்டிவாக இல்லை, டார்மெண்ட்டாக இருக்குது, அந்த சிம் இன்னும் ஆக்டிவேட் ஆகலை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட்டை கொடுத்து அந்த பார்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் ஃபஸ்ட்டு அட்லீஸ்ட் ஒரு 0 what bulb அளவுக்கு எரிய வச்சு, அப்புறம் 40 வாட்டு, அப்புறம் 60 வாட்டு, அப்புறம் 100 வாட் மாதிரி அந்த பார்ட்டை வந்து ஷைன் பண்ண வைக்கிறதுக்கு நம்மளால முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக எடுக்க முடியும். எடுத்தோன்னா அந்த குழந்தைக்கும் அந்த விஷயத்துலேருந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டை ஏற்படுத்தி கொடுக்க முடியும். இது மாதிரி ஒரு ஆங்கிளில் வருங்காலத்தில் டீச்சர்ஸ் தன்னோட பார்ட்டை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது I think இன்னும் வந்து ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி இன்னும் பிரைட்டராகும், இன்னும் வந்து இந்த உலகத்துக்கு வந்து இன்னும் நல்ல விஷயங்களை பண்ணக்கூடிய அவங்களோட இண்டிவிஜுவல் டேலண்ட் எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கிறது தெரியாமலே பாவம் நிறையா பேர் வந்து போய் வேற விஷயத்தில் லாக் ஆகி இந்த லைஃப் மேலேயே அவங்களுக்கு வந்து ஒரு பேஷனே போயிடுது. இந்த லைஃப் மேலே ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் கொண்டாட வேண்டிய இந்த வாழ்க்கையை திண்டாட கூடிய வாழ்க்கையாக மாற்றிக்கிறாங்க. ஸோ அதை மாற்றி அமைக்கும் பணி நம்ம எல்லாரோட கையிலையும் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் இந்த ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்துக்கிட்டு எல்லா குழந்தைக்கும் நம்ம அவங்களுடைய அறிவின் மேம்பாடை வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனித்து அவங்களுக்கு எந்தெந்த விதத்தில் நம்ம வந்து கை கொடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்கள வந்து நல்லா ஷைன் பண்ண வைக்க முடியும் அப்படின்னு ஒரு ஒரு ஆசிரியரும் இந்த முயற்சி எடுத்தாக்கா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குமோ அப்படின்னு தோணுது இல்லையா? ஸோ இப்போ நம்ம எல்லாருமே, இப்போ நானும் 50+, இப்போ இதை பார்க்குற 50+ இருக்கிற டீச்சர்ஸு எல்லாருக்குமே வந்து ஆல்மோஸ்ட் பேரன் பேத்தி இந்த மாதிரிலாம் வந்திருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து நம்ம இந்த குழந்தைங்களை பார்க்கும்போதே ஒன்று நம்மளோட ஸ்டூடெண்ட்டை பார்க்கும்போது நம்ம பையன் மாதிரி தோணுது, நம்ம பையன் அந்த ஏஜில் இருந்தது நமக்கு தோணுது, இல்லை ரொம்ப சின்ன குழந்தைங்களை பார்க்கும்போது நம்ம பேரன் பேத்தியை பார்க்குற மாதிரி ஒரு தோணுது இல்லையா? இப்போ இந்த பாவத்திலேருந்து நம்ம அந்த குழந்தைங்களை அப்ரோச் பண்ணும்போது, நமக்கு கீழே இருக்கிற டீச்சர்ஸ்க்கு நம்ம கைட் பண்ணும்போது அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த மாதிரி ஒரு ஹெல்ப்பை பண்ணி அவங்கள வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து எக்ஸல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நம்பி இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த anubhav darshan சேனலுக்கும் அதோட ஃபவுண்டர் மிஸ்ஸஸ் சரண்யாவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கியமைக்காக இதை பொறுமையாக கேட்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி மீண்டும் எல்லா ஆசிரியர்களும் சிறப்பான முறையில் செயல்பட வேண்டிய எல்லா ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் இறைவன் உங்கள் எல்லோருக்கும் அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இந்த வாய்ப்பை இங்கு நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். Wish you all a very happy Teachers' Day. Thank you so much.
இந்த சேனலை பார்த்தவங்க அனைவருக்கும் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் கிடைக்கட்டும். சுபதினம், அன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலில் உள்ள விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களின் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. Best wishes by Saranya.